ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி இந்த குக்கிங் வீடியோவில் வந்துட்டு பாவக்காய் பொரியல் எப்படி செய்கிறது தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு சின்ன சின்ன பாவக்காவாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை நீட் வாக்கில் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் தண்ணி ஊற்றி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கும் ஊற வைக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த பாவக்காவில் இருக்கக்கூடிய அந்த கசப்பு தன்மை வந்து அது எடுத்துடும். அப்புறம் நம்ம பொரியல் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாவக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு தேவையான அளவு வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு வந்து உரித்து அதை வந்து இடித்து வச்சுக்கணும். வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகும் சீரகமும் போட்டு நல்லா இது பண்ணணும். கறிவேப்பிலை இருந்தால் கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. பொரிஞ்சதும் இந்த வெங்காயத்தையும் தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கணும். கூடவே கொஞ்சம் சால்ட்டு போட்டு வதக்குங்க. அப்போ தான் அந்த வெங்காயம் வந்து நல்லா சுருங்கி நல்லா வதங்கியிருக்கும். அதன் பிறகு இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கின பிறகு பூண்டு போடுங்க. பூண்டு போட்டதும் நல்லா வதங்கின பிறகு இந்த பாவக்காவை ஊற வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து நல்லா போட்டு வதக்குங்க. நல்லா வதங்கி வரும். லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வதக்குங்க. ஏன்னா அடி பிடிச்சிக்கும். அதனால் நீங்கள் லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் வதக்குனிங்கன்னா அது நல்லா அந்த பாவக்காவும் சரி தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கிட்டு இருக்கும். வதங்கின ட வதங்குற டைமில் வந்துட்டு நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா கிளறி கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் மூடி வேக விடுங்க. அது நல்லா வெந்து நல்லா கொஞ்சம் நல்லா பொரியல்லாம் நல்லா சுருங்கி நல்லா வெந்திருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் பொரியல் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு பொரியல் எடுத்து நீங்கள் சாப்பாட்டுக்கோ இல்லை வெறும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். ஏன்னா பாவக்காயில் வந்துட்டு நிறைய சத்து இருக்குங்க. பாவக்காவை வந்துட்டு வாரத்தில் மூணு நாள் வந்து நீங்கள் உங்களோட சாப்பாட்டில் சேர்த்துக்குங்க. பாவக்காவில் இயற்கையாகவே ரத்தத்தோட சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி வந்து பாவக்காவுக்கு இருக்குது. ப்ளஸ் வந்து பாவக்காவில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அந்த பாவக்காவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா. உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க பாவக்காவை கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்மளோட செரிமானத்தை இது செய்ய சரி செய்யும் பாவக்காய். பாவக்காவில் வந்து விட்டமின் சி, பீட்டா கரோட்டின், நார்ச்சத்து இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. முக்கியமாக பாவக்காவில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்லீரலில் நிறைய நச்சு நீர் நச்சு நீர் வந்துட்டு அப்படியே தேங்கி இருக்கும். ஸோ அதனால் நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை வரும். ஸோ நீங்கள் பாவக்காவை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கல்லீரல் நச்சு நீக்கத்தை சரி செய்யக்கூடிய சக்தி வந்துட்டு பாவக்காவுக்கு இயற்கையாகவே இருக்குங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக சாப்பாட்டில் பாவக்காவை சேர்த்துக்கணும். நன்றி, வணக்கம்.